உயிருக்கு மேலான தலைவர் தங்க தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு.
மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலக அரங்கில் திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம் சார்பில் மாநில சுயாட்சியும் கல்வி வளர்ச்சியும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், திமுக மாணவர் அணி மாநில செயலாளர் ராஜீவ்காந்தி, chennai ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கோவி செழியன், மக்கள் கொடுக்கின்ற வரிப்பணத்தில் வாழ்கின்ற ஆளுநருக்கு சட்டப்படி உன் கடமையைச் செய் என்று உச்ச நீதிமன்றம் மூலம் தீர்ப்பு பெற்ற ஒரே பிதாமகன் நம் முதலமைச்சர் என பெருமைப்பட கூறினார்.
பொதுவாக அரசியல் என்பது தலைவர்கள் தோழர்கள் பொது உடைமை இயக்கம், தலைவர்கள் தொண்டர்கள் தேசிய இயக்கம். தலைவர்கள் தோழர்கள் தொண்டர்கள் தலைவர்கள் என்ற நிலையை மாற்றி அண்ணன் தம்பியாக ஒரு இயக்கத்தை கட்டி காத்த பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அதைத் தொடர்ந்து அன்பு தலைவர் கலைஞருக்கு உண்டு. இருவரின் வடிவமாக இருக்கிற இன்றைய முதலமைச்சர் உயிருக்கு மேலான தலைவர் தங்க தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு.